வணக்கம் வள்ளுவரே, என் நண்பன் ஒருத்தன் தர்க்க ரீதியாக ஒரு வாதத்தை வைக்கிறான். யாரோ கொன்று விற்கிற இறைச்சியை தானே நான் வாங்கி சாப்பிட்றேன், கொல்வது தானே பாவம், யாரோ கொன்றதை தின்பது எப்படி பாவமாகும்? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி என கவிஞர் கண்ணதாசன் பாடலை மேற்கோள் காட்டுறான். அவனுடைய வாதத்துக்கு உங்கள் பதில் என்ன வள்ளுவரே? அப்பனே, நல்லா இருக்க உன் நண்பனின் நியாயம். கொஞ்சம் யோசிச்சு பாரு. உலகத்தில் யாருமே இறைச்சி சாப்பிடலைன்னா யாராவது வேலை மெனக்கிட்டு ஒரு உயிரை கொன்று அதன் இறைச்சியை விற்பாங்களா? மாட்டாங்க. அதைத்தான் திணற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல்லைன்னு புலால் மறுத்தல் அதிகாரத்தில் 256வது குறளாக எழுதி வச்சேன். அடடா, உங்கள் புத்திசாலித்தனமே தனிதான். திணற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். நீ மாமிசம் சாப்பிட்டு ஆமை இருந்தா யாராவது இறைச்சி விற்பாங்களா? அதனால கொன்றால் பாவம் தின்றால் போச்சுங்கிறது சரி கிடையாதுன்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.